வணக்கம், நான் முத்தமிழ் முத்தமிழ் தொழிற்சாலை பழனியிலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே இப்போ என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஆடு மாடுகளுக்கு தீவனம் வெட்டுறது, தட்டு வெட்டுறது, மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, இந்த மாதிரி கொட்டை வகைகளை அரைச்சிக்கிறது, இது போக தென்னைவாது குச்சிகளையெல்லாம் தூள் பண்ணிக்கிறதுக்கும் இயந்திரங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இயந்திரம் அமுதம் எழுபது. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை HP தான். இந்த அரை HP உலகத்திலே முதல் முறையாக தென்னைவாதை தூள் பண்ணுற அளவுக்கு இதில் கெப்பாசிட்டி பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்னு தான் சொல்கிறோம். இது ஒரு டெமோ காமிக்கிறேன் பாருங்க. பேசுங்களா? இது ஒரு தென்னைவாது. இந்த பச்சை வாதை வெட்டி நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனமாக போட்டுக்க முடியும். இந்த மிஷின்ல குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு நம்ம மணிக்கட்டு அளவுக்கு இருக்கிற தென்னை வாதை இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா இது பச்சையா இப்படி வெட்டி கொடுக்கும்போது ஆடு மாடு அழகா சாப்பிட்டுக்கும். வாதை வந்து நீட்டாக சாப்பிட்டுக்க வாய்ப்பு இருக்குது. பச்சை வாதை வெட்டிக்கலாங்க. இதே போல குச்சிகளையும் வெட்டிக்க முடியும். மல்பெரி குச்சி, கிழங்கு குச்சி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி குச்சிகளையும் வெட்டிக்க முடியும். இந்த குச்சி பார்த்தீங்கன்னா நம்ம பெருவிரலோட பெருசா இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி பச்சை குச்சியை இதுல தூள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தீவன பயிர் எதா இருந்தாலும், இப்போ பருத்தி செடி, வெண்டை செடி, அவரை செடி, கத்திரி செடி, வாழைத்தாறு, இது மாதிரி உள்ளதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணின இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அரை HP தான். இதனுடைய பவர் அரை HP. இதுல எல்லா வேலையும் செய்யற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஒரு பாதுகாப்பான இயந்திரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளேடெல்லாம் உள்ள இருக்கு. வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான இயந்திரம். சின்ன இடம் போதும். ஒரு ரெண்டு HP செய்யக்கூடிய வேலையை இந்த அரை HP செய்யற மாதிரி வடிவம் வச்சிருக்கோம். ஈஸியா எங்க வேணாலும் கொண்டு போய் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். மெயின்டெனன்ஸ் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ். இந்த மிஷினுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உதிரி பாகங்கள் ரொம்ப குறைவு. இதனால வந்து டியூரேஷன் அதிகமாக வர மாதிரி ஹெவியான உதிரி பாகங்களை போட்டு பண்ணியிருக்கிறோம். பிளேடும் போல்ட்டு மட்டும்தான் உதிரி பாகம் அந்த அளவுக்கு இருக்கும். இதனுடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா, இந்த பிளேடு இப்போ நீங்கள் ஒரு பத்து மாடு வச்சிருக்கீங்க அப்படின்னா இதனுடைய டியூரேஷன் ஏழு வருஷம் வரும்.
பதம் பண்றது அப்படிங்கிறது ஆறு மாசம் அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கத்தியை பதம் பண்ணா போதும். இந்த ஒரு மிஷின்லேயே வந்து ஆடு மாடு கோழிக்கும் தீவனம் வெட்டலாம். இப்போ கோழிக்கு எப்படி வெட்டுறதுன்னு காமிக்கிறேங்க. நான் கோழிக்கு வெட்டிக்கலாங்கண்ணா. இது மாதிரி வெட்டி போட்டோம்னா சின்ன கோழியிலேருந்து பெரிய கோழி வரைக்கும் பச்சை தண்டை அருமையாக சாப்பிட்டுக்குங்க. நம்ம தள்ள வேண்டியதுல தானா இழுத்து போய் வெட்டிக்குங்க. நம்ம வச்சா போதும், இழுத்து போயிடுங்க. இந்த இயந்திரத்தோட விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட. இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இதனுடைய விலை. நீங்கள் அனுப்புறது கூரியரில் அனுப்ப முடியும். ஸ்பேர்ஸு டூல்ஸு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. வணக்கம், நான் முத்தமிழ், முத்தமிழ் தொழிற்சாலை பழனி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா அமுதம் நூற்றி ஆறு சிஜிஎஸ். இந்த இயந்திரம் வந்து தட்டும் வெட்டிக்கும், பச்சைத்தட்டு, காஞ்சத்தட்டு, செடி கொடிகள் இதையெல்லாம் வெட்டி தீவனமாக பயன்படுத்திக்கலாம். இது போக இதில் வந்து அரிசி, மக்காச்சோளம், கோதுமை, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு அரைச்சிக்க முடியும். இந்த ரெண்டு பார்ட்டும் சேர்ந்த மாதிரி இந்த இயந்திரத்தில் இருக்குது. இது ஒரு மல்டி பர்பஸ் மிஷினு, ஒரு பாதுகாப்பான மிஷினு. வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். சின்ன இடத்துல ரொம்ப ஹெவியான வேலை செய்கிற மாதிரி இந்த இயந்திரத்தை வடிவமைச்சிருக்கிறோம். சரிங்களா? ஒரு டெமோ காமிக்கிறேங்க. இதில் ஆடு மாடு ஆடு மாடு கோழிகளுக்கு தீவனம் வெட்டிக்கலாம். இப்போ கோழிக்கு வெட்டுற பாருங்க எப்படின்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டிக்க முடியும் கோழிகளுக்கு தீவனமாக. வச்சோம்னா இழுத்துட்டு போய்க்குங்க. ஒரு கத்தையை முப்பது செகண்ட்ல வெட்டி கொடுக்கும். ரொம்ப வேகமாக வெட்டி கொடுக்க வெட்டி கொடுக்கக்கூடிய இயந்திரம். இதில் மாவு அரைக்கிற பார்த்தீங்கன்னா இதில் மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
உள்ள போயிட்டே இருக்கு. இது மாவரைக்கிறப்பவே தட்டும் வெட்டிக்கலாம். சேம் டைம் ரெண்டு வேலையும் ஒரே நேரத்துல செய்யலாம். வேணுங்கிற அளவுக்கு மாத்திக்கலாம். வலையை மாத்திட்டு வேணுங்கிற அளவுக்கு பெருசு பெருசு பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோழிக்கு தீவனம் வெட்டுறேன். இந்த தண்டை கோழிக்கு எப்படி வெட்டுறேன்னா, இதுல போகும்போது மெதுவா பிடிச்சிக்கிட்டு விடுறேன். திரும்ப சொல்றேங்க, கோழிக்கு தீவனம் வெட்டும் போது இந்த தண்டை மெதுவா பிடிச்சிட்டு விட்டா பொடி பொடியா தீவனம் வெட்டிக்க முடியும். இது கோழிக்கு தீவனங்க. கோழி கோழிக்கு இந்த மாதிரி வெட்டிக்கிறோம். இப்ப ஆடு மாடு இருக்கும்போது இந்த தண்டை பிடிக்காம விட்டா போதும். இந்த மாதிரி எப்படி புரியல? இல்ல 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 டைரக்டா வெட்டி கொடுக்கும். பிடிச்சு விட்டா பிடிச்சிட்டு விட்டா பொடி பொடியா வந்துடும். நம்ம பிடிச்சு விட்டோம்னா இந்த மாதிரி பொடியா எடுத்துக்கலாம். பிடிக்காம விட்டோம்னா அப்படியே தானா இழுத்து வெட்டி கொடுத்துரும்.
அப்படியே மாட்டுக்கு இது என்ன ரேட் வருது?
இது வந்து என்ன முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரும். இந்த இயந்திரம் எதுக்காக அப்படின்னா, நம்ம முதல்ல தீவனத்தை மிச்சப்படுத்திக்கிறோம். நம்ம தோட்டத்துக்கு தீவனங்கள்லாம் மிச்சப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப பயனா இருக்கும், வேஸ்டே ஆகாது. ஆட்கள் பற்றாக்குறைய தீர்க்கறதுக்கு ஒரு சிறப்பான இயந்திரமா இது பயன்படும். எல்லா தீவனத்தையும் நம்ம வெட்டி போடுறதுனால வேஸ்டேஜும் சுத்தமா இருக்காது.